நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
Corona வைரஸோட அச்சுறுத்தல் இன்னும் நீங்காத நிலையில இப்போது பன்றிகள்கிட்ட இருந்து பரவி வர்ற புதிய வகை வைரஸ் சீன ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அமெரிக்காவோட தேசிய அறிவியல் இதழில் இது தொடர்பான ஆய்வறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டிருக்கு. பன்றிகள்கிட்ட இருந்து பரவி வர்ற இந்த புதிய வகை வைரஸ் தொற்று நோயை தூண்டும் ஆற்றலை கொண்டுள்ளதுன்னு சொல்றாங்க. இது மரபணு ரீதியா ஹெச் ஒன் என் ஒன் வைரஸ்ல இருந்து வந்திருக்காம். இந்த புதிய வகை வைரஸை ஜி ஃபோர்னு சொல்றாங்க. ஆராய்ச்சியாளர்கள் பன்றிகள்கிட்ட சோதனை செஞ்சதுல ஜி ஃபோர் வைரஸால் பன்றிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம பன்றிகள்கிட்ட இருந்து மனிதர்களுக்கு இந்த வைரஸ் பரவி இருப்பதும் தெரிய வந்திருக்கு. அதே சமயம் ஒரு மனுஷன்ட்ட இருந்து இன்னொரு மனுஷனுக்கு பரவியதற்கான ஆதாரம் இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்படலை. இருந்தாலும் விலங்குகள்கிட்ட அதிக தொடர்புல இருப்பவங்களை கண்காணிக்க அவசர நடவடிக்கைகள் தேவைன்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இது தவிர மக்கள் நெருக்கமாக வசிக்கிற பகுதிகளில் உள்ளவங்க, குறிப்பா பன்றி தொழிலில் ஈடுபடக்கூடிய தொழிலாளர்கள் தீவிரமா கண்காணிக்கப்படணும்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.